ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோ பார்க்குறவங்களாம் நல்லா இருக்கீங்கன்ட்டு நம்புகிறேங்க. போன வாரம் Sunday வந்து எங்களுக்கு சூப்பராக போச்சு. இந்த விளாகில் வந்து நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த ஒன் டே ஃபுல்லாக நாங்கள் வந்து ரவுண்டிங்லேயே தான் இருந்தோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கொடுத்துட்டு ஆல் கொடுங்க. நாங்கள் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிடும். நீங்களும் பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குட்டீஸ்லாம் வந்து Sunday காலையில் நாங்கள் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் இருந்தது ஹாஸ்பிட்டலில். அது வந்து பெரிய ப்ராப்ளம்லாம் இல்லை, எப்பொழுதும் போகிற மாதிரி ம டூ மந்த்துக்கு ஒன் டைம் போவேன் மெடிக்கல் செக்கப்புக்காக. அது போனோம். காலையில் போயிட்டு நான் அங்கேருந்து வர்றதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி, ஒன் தேர்ட்டிக்கு மேலே ஆகிடுச்சி. எங்களுக்கெல்லாம் பசி தாங்க முடியலங்க. முகப்பேர் வெஸ்ட்டில் வந்துட்டு நாங்கள் எங்கே பார்த்தாலும் ரவுண்டிங்கில் சரி, ஏன்னா நைட்டு வந்து நம்ம பர்த்டே ஃபங்க்ஷன் ஒன்று இருந்துச்சு, அதுக்காக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வெஜ்ஜு ஹோட்டலாக தேடிட்டு இருந்தோம். வெஜ்ஜு ஹோட்டலே நாங்கள் தேடி தேடி பார்த்தீங்கன்னா அப்புறம் கங்கா ஹோட்டல்னு முகப்பேர் வெஸ்ட்டில் இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் வந்து சாப்பிட்டோங்க. நாங்கள் எல்லாருமே வந்து வெஜ்ஜு தான் சாப்பிட்டோம். குட்டீஸுங்க மட்டும் நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாங்க. எனக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா மீல்ஸ் இருந்தாலே போதும், எனக்கு அதுவே பெஸ்ட்டு. என்றைக்காவது ஒரு நாள் மட்டும்தான் நான் வந்து பிரியாணி லைக் பண்ணி சாப்பிடுவேன். அதுவும் லிமிட்டாக கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு விட்டுருவேன். எங்கள் குட்டீஸுங்க வந்து எங்களுக்கு வந்து சாம்பார் சாதம் இல்லை தயிர் சாதம் இல்லைன்னா நூடுல்ஸ் தாங்க அப்படின்னாங்க. அந்த ரெண்டுமே இல்லை, அப்புறம் நூடுல்ஸ் தான் இருந்துச்சு. அதை வந்து அவங்களுக்கு ஆர்டர் பண்ணி கொடுத்தாச்சு. எங்கள் சாய் கிருஷ்ணா வந்து வந்து பிரியாணி தான் வேணும், அந்த நான்வெஜ் ஹோட்டலுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிவாதமாக இருந்தான். அப்புறம் ஒரு வழியாக நூடுல்ஸு சாப்பிட வச்சாச்சு கன்வின்ஸ் பண்ணி. நல்லா ஜாலியாக சாப்பிட்டோங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிவிட்டு கொஞ்சம் அங்கேயே உட்காரணும் போலேயே இருந்துச்சுங்க. ஏன்னா வெயிலில் வெயிலாக இருந்துச்சு அன்றைக்கி, பயங்கர வெயில் அன்றைக்கி ஒன் டே. மறுநாள் தான் மழை வந்துச்சு. வெயிலில் அங்கேயும் இங்கேயும் நாங்கள் டயர்ட் ஆயிடுச்சு சுற்றி சுற்றி. அதுக்கப்புறம் உள்ளே வந்தால் நான் வெளியில் தான் உட்காந்து சாப்பிட்லான்னு பார்த்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னாங்க, வா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஏசி ரூமுக்கு போயிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. எங்கள் குட்டீஸுங்களும் சாப்பிட்டுட்டு டான்ஸு எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா சங்கமம் ஹோட்டல் தான் போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, அங்கே போனால் டைம் ஆகிடும் அப்படின்றதுனால நாங்கள் வந்து அங்கேயே சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு வழியாக கிளம்பிட்டோங்க குட்டீஸுங்களை அழைச்சிட்டு. அதுக்கப்புறம் எங்கள் தக்ஷியாவோட ஃப்ரெண்டோட சிஸ்டருக்கு ஃபர்ஸ்ட்டு பர்த்டே அன்றைக்கி ஈவினிங். அதனால் நாங்கள் வந்து கிஃப்ட்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து போயிட்டோங்க. அங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். அது வந்து சிங்கப்பூர் ஷாப்பின்னு ஒரு கடை இருந்தது.
எப்படியோ ஃபர்ஸ்ட் டைமாக இன்றைக்கி தான் போயிருக்கோம். நானே முகப்பேரே ஃபஸ்ட் டைமாக அங்கே தான் ஃபஸ்ட் டைமாக அன்றைக்கி தான் போயிருக்கேனே. அப்புறம் பார்த்தா கிறிஸ்மஸ்லாம் வர்றதுனால நிறைய டெக்கரேஷன் பண்ணி சூப்பராக வச்சுருந்தாங்க. எங்கள் குட்டீஸுங்களாம் அந்த ட்ரீயெல்லாம் போய் தொட்டு தொட்டு பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி, நம்ம வாங்குகிறோமோ இல்லையோ ஆனால் அவங்க என்ஜாய் பண்ணுறது தான் முக்கியமாக இருந்துச்சு. நானும் என்ஜாய் பண்ணேன். எல்லாத்தையும் சுற்றி பார்த்தேங்க. எல்லா திங்ஸும் சூப்பராக இருந்துச்சு. எது பார்த்தாலும் எங்கள் குட்டீஸுங்க வந்து அந்த வேணும் இது வேணும் அப்படின்னு ரொம்ப அலப்பறை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து அவங்க வந்து பிஹேவ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக மொக்கையாக தான் வாங்குவாங்க. நான் வந்து நிறைய டைம் பார்த்துட்டேன். நான் வந்து பெருசாக வந்து ஏதோ கேட்பாங்க அப்படின்னு பார்த்தா லாஸ்ட்டாக ரெண்டு பேருமே அயன்மேன் வாங்கி எடுத்துகிட்டு வர்றாங்கங்க. எதுக்கு வந்து ரெண்டு பேரும் சேமாக வாங்குறீங்க, வேறு வேறு வாங்கிக்கோங்க அப்படின்னு பார்த்தா இல்லை இல்லை தக்ஷியா வந்து ரொம்ப கன்ஃபியூஸாக இருந்தா. சாய் கிருஷ்ணா வந்து எப்பயுமே அயன்மேன் வேணும்னு சொல்லிட்டு வாங்கிடுவான். ஆனால் தக்ஷியா வந்து இந்த வா உனக்கு நான் கிளிப்பு பேங்கல்லாம் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பே பில் போட்டு பார்க்குறப்ப அப்போ தான் தெரியுது எனக்கு அயன்மேன் வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே ஏதோ இதோட முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஓகேன்னு சொல்லி முடிச்சாச்சு அவங்களுக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிஃப்ட் ஐட்டத்துக்கு வந்தோங்க. கிஃப்ட்டு வந்து என்ன வாங்குறதுன்னே தெரியல. ஏன்னா எல்லாமே வாங்கணும் போலயே இருக்குது. அவள் வந்து ஒன் இயர் குட்டி, இப்போ ஒன் இயர் குட்டீஸ் தான். ஏன்னா ஒன் இப்போ தானே ஃபர்ஸ்ட்டு பர்த்டே. அப்போ வந்து பார்த்திங்கன்னா டெடி பேர்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இப்படி ஓடுற மாதிரி கேட்டோம். அந்த மாதிரி டாய்ஸ்லாம் பார்த்தோம். பார்த்துட்டு எங்களுக்கு வந்து எதுவுமே செட் ஆகலை. அப்புறம் வந்துட்டு ரேபிட் ஒன்று எடுத்து காமிச்சாங்க. அந்த ரேபிட் வந்து சூப்பராக அதுவும் கொஞ்சம் டைம் எடுத்து அவங்களும் பண்ணுனாங்க. பேட்ரிலாம் போட்டு செட் பண்ணி அதுக்கும் கொஞ்சம் வந்து லேட் ஆகிடுச்சி. நாங்களாம் செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த குட்டீஸுங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்கங்க. அவங்க என்ஜாய் பண்ணாத நேரமே இல்லை. அந்த டெடி பேர் கிட்டே போனாங்க, எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பார்த்தாங்க. எனக்கு அந்த லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த எடுக்கிறா பாருங்க, அந்த ஸ்மைலி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டா. ஏன் அதெல்லாம் எதுக்கு, பார்க்க தான் உங்களுக்கு பிடிக்கும், எல்லாமே எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா அந்த ரேபிட் வந்து ஃபிட் பண்ணிகிட்ருக்காங்க. அது வந்து ஃபிட் பண்ணி பார்க்குறதுக்குள்ளே நாங்கள் வந்து ஒரு ரவுண்ட் அப்படியே கடையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோங்க. எனக்கு வந்து பழைய ஞாபகத்துக்கு போயிட்டோம். எங்கள் சாய் கிருஷ்ணாவுக்கு வாங்கின வாக்கர் எல்லாமே. எனக்கு வந்து ஆசை என்னென்னா இந்த மாதிரி கார் வந்து எங்கள் சாய் கிருஷ்ணாவுக்கு வாங்கி கொடுத்ததே இல்லை. எதனாலன்னே தெரியலைங்க. நாங்கள் வந்து எல்லாமே கண்டிப்பாக வாங்கி கொடுத்தோம். அந்த கார் மட்டும் வாங்கி கொடுக்கல. கண்டிப்பாக அது வந்து வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா இங்கே சென்னையில் வந்து கொஞ்சம் இடம் இருக்கிறதுனால ஓட்டலாம் முடியாது, ஊரில் தான் ஓட்டலாம். அதனால் இப்போ தான் வந்து நாங்கள் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம் வீட்டை. அங்கே வாங்கி கொண்டு போய் போடலான்னு ஒரு ஐடியா. அங்கேயே வாங்கிக்கலாம், இங்கேருந்து எடுத்துக்கிட்டு போக முடியாது. இந்த மாதிரி நான் அங்கேயே வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லி குட்டீஸுங்களை ஒரு விதமாக அதுலேருந்து அழைச்சிட்டோம். நாங்கள் வாங்கின கிஃப்ட்டு இது தாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கிஃப்ட்டு நல்லா இருக்கா என்னன்னு பாருங்கள். பீகாக்கை வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் ரேபிட் எடுத்தோம். ரேபிட் எடுத்துகிட்டு அப்புறம் பீகாக் எப்படி இருக்குன்ட்டு பார்த்தோம். பீகாக் சூப்பராக போச்சுங்க, அழகாகவும் இருந்துச்சு. அது தானாகவே போயிட்டு டச் ஆணுச்சு அப்படின்னா திருப்பி ரிட்டன் வந்துடும். அந்த மாதிரி செம்ம மூவிங் ஆச்சு. சரி குட்டீஸ் நல்லா என்ஜாய் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு அதுவே வந்து பேக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேக் பண்ணி அவர் வந்து பேட்ரியும் போட்டே கொடுத்துட்டாரு. நாங்கள் வந்து பேட்ரி போட வேண்டியில்லை, ஆல்ரெடி பேட்ரியே போட்டும் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இன்னுமே எங்கள் குட்டீஸுங்களுக்கு வந்து ஆசையே தீரலை. எங்கே பார்த்தாலும் சுற்றி பாருங்கள் பாருங்கன்னா இன்னும் என்ன இருக்குது, எனக்கு வாங்கணுன்னு தான் ஆசை, ஆனால் பில் ஏறிடும் அப்படின்றதுனால நான் வந்து எதுவுமே வாங்கலை. அது கிளாஸ் ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. அதில் வந்து புது வீடு கட்டினா தான் நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி வைக்கலாம் ஆசையாக இருக்கும். ஏன்னா டைனிங் டேபிள்லாம் போடலாம், அதில் வந்து நல்லா ப்ரிப்பேர்டாக வைக்கலாம். அந்த பவுல்லாம் அழகழகாக இருந்துச்சுங்க. அந்த பவுல்லாம் வாங்கினா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அதில் வந்து இடியாப்பம் போட்டு அதில் தேங்காய் பால் ஊற்றுறது இதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதிலே வச்சு ஊற வச்சு சாப்பிட்றது இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒரு வழியாக அந்த கடையிலேருந்து கிஃப்டெல்லாம் பேக்கிங் பண்ணிவிட்டு வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்துட்டு ஊருக்கு போகலாம், சாரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு நாங்கள் கூப்பிட்டா நாங்கள் போகலை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு தடியாக வீட்டுக்கு வந்து ஈவினிங் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு நாங்கள் மூணு பேரும் அவங்க அப்பாவை மட்டும் வீட்டில் விட்டுட்டு நாங்கள் மூணு பேரும் வந்து பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போயிட்டோம். ஒரு வழியாக போய் தேடி கண்டுபிடிச்சி சேர்ந்தாச்சுங்க. நாங்கள் பர்த்டே ஃபங்க்ஷன் போகிறதுக்கு பக்கத்தில் வந்து என் ரிசப்ஷன் நடந்துகிட்டு இருந்தது, அதுக்கு போயிட்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் நான் இந்த பக்கத்தில் இன்னும் ஒருத்தவங்க அழைச்சி கொண்டாந்து விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம், ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுவும் நாங்களாம் ஹாப்பியாக இருக்கோம். ஏன்னா அவளோட ஃப்ரெண்டோட சிஸ்டருக்கு தான் பர்த்டே. அவளோட ஃப்ரெண்டோட அவளோட ஃப்ரெண்டோட செல்ஃபிலாம் எடுக்கிறதுக்கு அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் அவள் தான் அவளோட ஃப்ரெண்டு அனன்யா. ரொம்ப ஹாப்பியாக அப்படின்னு கேட்டேன். எங்கள் தக்ஷியா வந்து ரொம்ப ஹாப்பிமா அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா ஃப்ரெண்டு கூட. யாருன்னு கேட்டால் என்னோடய ஃப்ரெண்டு தக்ஷியா அப்படின்னு சொன்னால். பர்த்டே நடக்கிற அந்த குழந்தையோட நேம் வந்து ஜானுங்க. அதை தான் வந்து அங்கே வந்து அந்த லைட் செட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அதோடு இல்லாமல் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து அந்த அந்த தலையில் போடுற கேப்பு கொடுத்தாங்க. எங்கள் தக்ஷியாவோட ஃப்ரெண்டு இன்னொருத்தியும் வந்தால் தானியா அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வருவாள், கொஞ்சம் டிலேவாக வருவாள். நானும் வரமாட்டா நினச்சிட்டு இருந்தேன், எங்கே உன் ஃப்ரெண்டு அப்படின்னு கேட்டேன். வருவா, லேட்டாக வருவா அப்படின்னு சொன்னா. அதேமாரியே லேட்டாக வந்துட்டா. கரெக்டாக சூப்பராக இருந்துச்சு. மூணு பேரும் சேர்ந்து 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 ஃபோட்டோ எடுத்தாங்கங்க. ஃபோட்டோகிராஃபரை வந்து வளைச்சி வளைச்சி அவரும் எடுத்தார். அதுக்கப்புறம் அந்த குட்டீஸ் வந்து ரொம்ப அழுதுட்டு இருந்தா ரொம்ப. ஏன்னா கூட்டத்தெல்லாம் பார்த்ததும் வந்து அழுக வந்து அழு எங்கள் சாய் கிருஷ்ணாவே அப்படி தான் அழுதான். அந்த மாதிரி எங்கள் கூட அவளும் அப்படி தான் அழுதுட்டு இருந்தா. நீ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து நிற்கவே இல்லை. அது பாருங்க, அந்த செல் அங்கே வந்துட்டு கீழே நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்தால் ஓடிட்டே இருந்தா. ஃபோட்டோகிராஃபர் ரொம்ப பாவமாக போயிடுச்சு. அவர் எந்த பொசிஷனில் வந்து ஃபோட்டோ எடுக்கிறது அப்படின்றது அவராலே வந்து கணிக்கவே முடியலை. அதுக்கப்புறம் ஒரு தடியாக பலூனை கையில் கொடுத்து ஒரு தறியாக எடுத்து முடித்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெண் குழந்தைங்கங்க. ரெண்டாவது குழந்தைக்கு தான் வந்து இப்போ வந்து பர்த்டே. ஃபஸ்ட்டு குழந்த பேர் அனன்யா, ரெண்டாவது குழந்த பேர் ஜானு. ஏன்னா நாங்கள் வந்து ஏ எங்கள் சாய் கிருஷ்ணா வந்து எப்போ கேக் வெட்டுவாங்க, எப்போ கேக் வெட்டுவாங்க எல்லாம் இதாக. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறோமோ இல்லையோ, ஆனால் அந்த கேக் எப்போ வெட்டுவாங்கன்றதை தான் பார்த்துட்ருக்காங்க. அது வரையும் எங்கள் சாய் வந்து அப்படியே சொங்கி மாதிரியே உட்காந்துருந்தான். எங்கள் தக்ஷியா வந்து கேட்டால், ஏம்மா ஓடி விளையாட மாட்றான் அப்படின்னா, கேக் வந்ததும் அவன் எழுந்திருப்பான் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் கேக் வந்ததும் போதுங்க, அவனே எழுந்திரிச்சிட்டான். அப்புறம் எழுந்திரிச்சு அப்புறம் எல்லோரும் கேக் வெட்டினாங்க. வெட்டிட்டு தனியாக அந்த டேபிளை மட்டும் தனியாக எடுத்து போயிட்டாங்க. பின்னாடியே எல்லா குட்டீஸும் போயிட்டாங்க. அந்த கேக்கு பின்னாடியே எல்லா குட்டீஸும் போயிட்டு அப்புறமா கப்பில் வச்சு எல்லாருக்கும் வந்து கொடுத்தாங்க. எல்லாருமே சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த என் சாய் சொன்னால், சாப்பாடெல்லாம் ரெடியாக இருக்குமா, வாங்க போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து கேக்கு வெட்டினது கிஃப்டெல்லாம் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்றதுனால இவ தான் தானியா, பார்த்துக்கோங்க. அவ ச தக்ஷியாவோட ஃப்ரெண்டு. அவங்க மூணு பேரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க பாருங்கள். கேமராமேனும் வந்து ஹெல்ப் பண்ணார், ரொம்ப கோஆப்ரேட் பண்ணார். எல்லாருமே ஸ்டேஜில் போயிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துட்டாங்க. ஸ்டேஜ் தான் ரொம்ப கிளார் அடிச்சுது. கிளா கீழே வந்து நல்லா கிளியராக இருந்துச்சு ஃபோட்டோ. ஆனால் மேலே வந்து கிளியரன்ஸே இல்லை. டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க, ஆனால் அப்படியே பாருங்களேன் ஃபேஸ் வந்து ஒரு இதாகவே இல்லை. ஆனால் கீழே ரொம்ப கிளியராக இருந்துச்சு. கீழேயே வச்சு நிறைய ஃபோட்டோ நான் வந்து எடுத்துட்டேன். எங்கள் குட்டீஸுங்க என்ன தான் இருந்தாலும் அந்த பலூனை போய் பிக்கிறதுலே இருந்தா என் தக்ஷியா. அதெல்லாம் பிக்கக்கூடாது, திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த குட்டி குழந்த பார்த்தீங்கன்னா தலையில் வச்சுருக்காங்கல்ல, அதை வந்து எடுத்து எடுத்து விட்டுறா அந்த கிளிப்பை. அவங்க வந்து ஜஸ்ட் இப்படி வச்சாலே போதும், அது தூக்கி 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 போட்டுறா. அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தறியாக மேலே போய் சும்மாவே நிற்க வச்சுட்டாங்க. கேக்கும் வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கேக்கும் வெட்டி முடிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் நாங்களும் கிஃப்டெல்லாம் சப்மிட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து ஆளே இல்லை. அப்புறம் கேமராமேன்கிட்ட கொடுத்து எங்களை ஒரு ஃபோட்டோ ஒரு வீடியோ எடுக்க சொன்னேன். நான் எடுக்க முடியாதுன்றதுனால நாங்கள் போகிறப்ப அவர் வந்து எங்களுக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணார். சூப்பராக இருந்துச்சு. நாங்களும் கிஃப்டெல்லாம் வந்து சப்மிட் பண்ணிவிட்டு எங்களுக்கும் பசி வந்துருச்சுங்க. ஏன்னா கரெக்டாக போட்டிருந்தாங்க. அங்கே வந்து நான்வெஜ்ஜு கிடையாது, வெஜ்ஜு தான். சாப்பாடெலாம் சூப்பராக இருந்துச்சு. கிஃப்ட்டு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே சேர்ந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரியாக கிஃப்ட்டை வந்து அவங்க குட்டீஸ் கையிலேயே கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து நம்மளோட வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட வந்துட்டோம். ஒரு தரியாக நாங்கள் வந்து சாப்பிட வந்தோம். நிறைய சூப்பர் நிறைய வெரைட்டி இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. இடியாப்பம், பிரிஞ்சு, அப்புறம் வந்துட்டு சப்பாத்தி, நிறையா இருந்துச்சு. என்னென்னு மறந்துடுச்சு எல்லாம். சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி சண்டே வந்து செம்ம ஹாப்பியாக போச்சு. ஏன்னா காலையிலேருந்து ரவுண்டிங்லேயே இருக்கும். நாங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா சண்டே வந்து போவோம், வெளியில் போவோம். அப்படி இருந்தால் டெய்லி ஒவ்வொரு சண்டேவும் போக மாட்டோம். வே அவங்களுக்கு வேலை இருந்தால் அப்படி இருந்துருவோம் நாங்கள் வீட்டில். என்ன மாதத்துல ஒரு ரெண்டு சண்டே இந்த மாதிரி போவோம். போயிட்டு ஹோட்டல் தான் போவோம். போயிட்டு ஒரு வேளை சாப்பிட்டுட்டு கம்முன்னு வந்துடுவோம், அவ்வளோதான். ஆனால் இது போன சண்டே பார்த்தீங்கன்னா காலையில் நாங்கள் போனது, காலையில் எழுந்திருச்சு கராத்தே கிளாஸ் கொண்டு விட்டேன் ஏழரைக்கு. அதுக்கப்புறம் தக்ஷியாவை டான்ஸ் கிளாஸ் கொண்டு விட்டேன். அப்புறம் சாய் கிருஷ்ணாவை அழைச்சிட்டு வந்தேன். அப்புறம் தக்ஷியாவை அழைச்சிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் திருப்பி நாங்கள் அண்ணா நகர் போனோம். அதுக்கப்புறம் ரிட்டன் வரத்துக்கு டூ தேர்ட்டி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் திருப்பி நாங்கள் வந்து ஃபங்க்ஷன் போனோம். நைட்டு நைன் ஓ கிளாக் தான் நாங்கள் வந்து ஃப்ரீயானோமே. சூப்பராக போச்சு சண்டேவே, நல்லா போச்சு. அங்கே மொத்தம் நாங்கள் வந்து ரெண்டு காலையில் டிஃபன் வீட்டில் செஞ்சிட்டோம். மீதி வந்து மதியமும் வெளியில் சாப்பிட்டுட்டோம், நைட்டும் வெளியில் சாப்பிட்டுட்டோம். இப்படி எங்கள் குட்டீஸுங்களை வந்து இப்படி ரவுண்டிங்லேயே இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் ஹாப்பியாக இருப்பாங்க. எனக்கு கூட அப்படி தாங்க. எப்படியோ ஒரு வழியாக மழை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முடிய ஆரம்பிக்குது. இந்த மழை நாள் எப்படிடா போகும்ன்ட்டு எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்களோ இல்லையோ, ஆனால் நான் வந்து கண்டிப்பாக வெயிட் பண்ணுறேன். எனக்கு வந்து ஒன் ஹவர் மழை கூட எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஆனால் மழை இல்லாமல் கண்டிப்பாக இருக்கவே முடியாது அப்படின்னு எல்லோரும் சொல்லுவாங்க. நானும் அதை தான் சொல்கிறேன். இருந்தாலும் வந்து மழை பெஞ்சால் ஒரு மாதிரி ஆகிடுது, வீடெல்லாம் சில்லுன்னு ஆகிடுது. வீட்டுக்குள்ளே தண்ணி இல்லைனாலும் அந்த தண்ணி வந்து நமந்து போய் நம்ம தரையெல்லாம் சில்லுன்னு இருக்குது, மேட்டு மேலே தான் நிற்க முடியுது. என்ன பண்ணுறதுனே தெரியல. துணிலாம் வந்து ஹாப்பியாக இன்றைக்கி தான் வந்து காஞ்சிச்சு. நேற்று எல்லா துணியும் பார்த்திங்கன்னா வெயிலில் தூக்கி போட்டு கொண்டாந்து பெட்டில் தூக்கி போட்டு விட்டேஞ்சாச்சு. ஏன்னா அந்த வெயிலை பார்த்ததுமே அப்படி ஒரு ஹாப்பி. நம்ம இங்கே இருக்கிற துணியெல்லாம் தூக்கி கொண்டு மாடியில் போட்டுடலாமான்னு தோணுச்சு. அப்படி தான் நேற்று வாஷ் பண்ணி எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டேன். ஒரு வழியாக மழையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் ஆகுது அப்படி தான் சொல்கிறாங்க. திடீர்னு மழை வந்து வெளுக்குன்றாங்க, என்னன்னு தெரியல. தெய்வமே மழை வரக்கூடாது அப்படின்ட்டு தான் நாங்கள் வந்து வேண்டிகிட்டு இருக்கேன். ஓகே, எங்களோட வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பட்டனை கொடுத்துட்டு ஆல் கொடுங்க. அப்போ தான் எங்களோட வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அப்பப்போ அப்டேட் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் வீக்கில் பார்க்கலாம், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். என்ஜாய், பாய்.